Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஆயத்தம் பண்ணப்பட்ட பாதையில் சீராக நடப்போம். ஆதார வசனம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டு பத்து வசனங்கள். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்ட தேவ மக்களாகி நமக்கு இந்த எபேசியர் ரெண்டாம் அதிகார பத்தாவது வசனம் நம்முடைய வாழ்வினுடைய ப்ளூ பிரிண்ட். தேவன் நம்மை ஒவ்வொருவரையும் தனித்தனியான நோக்கம் வைத்து சித்தம் கொண்டு திட்டம் வகுத்து பின் அழைத்தார். அழைத்த பின் அவர் நம்மை பார்த்துவிட்டு, ஐயையோ இவனை இவளை மறந்து விட்டோமே என்று கையை பிசைந்து கொண்டு அவசர நேரத்தில் அள்ளி தெளித்த கோலம் போல நம் பாதையை வகுக்கவில்லை. நாம் யாவரும் யுனிக், தனித்தனி திட்டம், இதற்கு தனித்தனி பாதை. புறப்பட்ட இடம் ஒன்று, போய் சேரும் இடமும் அதேதான். தேவன் பாரபட்சமற்றவர், தேவன் நியாயாதிபதி. ஒருவரை தாழ்த்தி ஒருவரை உயர்த்துகிறார். இது என்னங்க நியாயம்? ஆம், இது நம்முடைய கிரியையை சார்ந்தது. அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதை பொறுத்து இருக்கிறது. நமது ஆரம்பமும் அவருக்கு தெரியும், முடிவும் அவர் அறிவார். எந்த நோக்கத்திற்காக அவர் அழைத்தாரோ அதற்குண்டான பாதையும் வகுக்கிறார். இதிலே நடப்பதற்கான ஞானம், வல்லமை நிறைந்த கிருபையும் காலைதோறும் புத்தம் புதிதாக தருகிறார். இந்த கிருபையை சரியாக பயன்படுத்தி வேஸ்ட் ஆக்காமல், விருதாவாக செய்யாமல் தினமும் பலன் கொடுக்க, கனிகள் கொடுக்கவே நம்மை ஏற்படுத்தினார். இதுதான் அழைப்பின் நோக்கம். யோவான் பதினஞ்சு பதினாறாவது வசனத்தை வாசித்துக் கொள்ளுங்கள். கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனிகள் நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். ஏற்படுத்தி விட்டு விட்டு நம்மளை சும்மா விடவில்லை, திக்கற்றவர்களாக விடவில்லை. ஐயோ, இது எப்படி செய்கிறது, எப்படி பாதி நடக்கிறது? ஆவியானவரை நிரப்பி கொடுத்தார். அவர் வழிகாட்டுவார், அவர் வழி நடத்துவார், வசனங்களை நினைப்பூட்டுவார், எல்லாவற்றிலும் உதவி செய்கிறவர், தேற்றரவாளன். அவருக்கு இருபத்தைந்து பெயர்கள் உண்டு. அது காரண பெயர்கள், நமக்காகவே கொடுக்கப்பட்டது. நாம் வந்து குழம்பி திரிய வேண்டிய அவசியம் இல்லை. இதுதாங்க நம்மை அழைத்து ஒரு ரட்சித்து ஒரு சபையில் நிலைநாட்டி ஒரு குடும்பத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பி வாக்குகள் கொடுத்து வாரந்தோறும் நம்மை சபையில் திடப்படுத்தி வருகிறது நோக்கம் இதுவே. உலக தோற்றத்திற்கு முன்னமே இப்படித்தான், இதுதான் என் பிள்ளைக்கு வழி என்று நிர்ணயித்து விட்டார். நாம் அவையில் நடக்கும்படி முன்னதாகவே ஆயத்தம் பண்ணியும் விட்டார். இதற்கு முதல் ஸ்டெப் ரட்சிப்பு. இது முற்றிலும் இலவசம். எந்த நற்கிரியை செய்து இதை நாம் பெற முடியாது. எபேசியர் ரெண்டு பத்துக்கு இந்த எபேசியர் ரெண்டு எட்டு தேவை முன்னோடி. நம்மை முதலில் ரட்சித்தவர் பாவ உணர்வு வேண்டாம் தள்ளினார். ஆக்கினை தீர்ப்பு இல்லை, ரிசல்ட் முன்னாடியே சொல்லிட்டார். நித்திய ஜீவன் உண்டு முன்னதாகவே அறிவித்து விட்டார். இப்போது நான் வகுத்த பாதையில் நட என்கிறார். பாதையா காட்டுங்கள், சொல்லுங்கள், நடக்கிறேன் என்று சொல்கிறோம் நாம்.
அவரே பாதையை வகுத்து விட்டதால் அது ஜோராக இருக்கும், சூப்பராக இருக்கும் என்று நாம் நினைப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அப்படி அல்ல. அவரே நம்முடைய போட்டில் இருந்தாலும் புயல் வரும், சூறாவளி வரும், படகு மூழ்கு நிலைக்கு போகும். அவரே முன்னின்று வழி நடத்தினாலும் செங்கடல் முன்பாக நிற்கும், யோர்தான் வழி விடாது, எரிகோ கோட்டை வழிவிடாமல் தடுத்து போகும். இதை நாம் வேதத்துள்ள சாட்சிகள் மூலமும் நம்முடைய வாழ்வின் பயணத்தின் அனுபவத்தின் மூலமும் மற்ற விசுவாசிகளின் பயணம் அனுபவத்தின் மூலம் கற்றுக்கொள்ள வேண்டும். இவைகள் அழிப்பதற்கல்ல, நம்மை ஊன்ற கட்டுவதற்கே. நற்கிரியை செய்யத்தான் அழைத்தார். அது என்ன நற்கிரியை? முதல் நற்கிரியை அவருக்கு கீழ்ப்படிவது, ஆவியானவருக்கு கீழ்ப்படிவது. அது நமக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாமல் இருந்தாலும் நடந்துதான் ஆக வேண்டும். பல சமயங்கள் அது கம்ஃபர்டபுளாக இருப்பது இல்லை. அப்படித்தான் அவர் கூடவே வருகிறார். கீழே விழுந்தால் தூக்கி விடுவார், நடக்க கற்றுக் கொடுக்கிறார். முடியவில்லை என்றால் தூக்கி சுமப்பது போல் சுமப்பார், தகப்பன் சுமப்பது போல் சுமப்பார். வாக்கு இருக்கிறதுங்க, நானாக சொல்லவில்லை. தடைகளின் வழியாகத்தான், பள்ளத்தாக்கு வழியாகத்தான் நடத்துவார். இந்த தடைகளை பள்ளத்தாக்குகள் இல்லாமல் செய்யவே மாட்டார். அவரால் முடியும், செய்ய மாட்டார். ஒவ்வொரு விசுவாசியும் தேவ பிள்ளை என்ன செய்ய வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி குடும்பத்தை நடத்த வேண்டும், எப்படி எப்போது தன்னை தேட வேண்டும் என்பது விலாவாரியாக வேதம் முழுவதும் சொல்லப்பட்டு விட்டது. அந்த பள்ளத்தாக்குகள், அந்த முள்ளுகள், காடுகள், அக்கினி கூடாக நடப்பதுதான் நம்மை புடமிடுவது, நம்மளை பலப்படுத்துவது, நம்ம ஆவிக்குரிய முதிர்ச்சியை கொடுப்பது, இம்யூனிட்டி பவர் கொடுப்பது அதுதான். அதற்காகத்தான் அது வைக்கப்பட்டுள்ளது. அவர் சித்தம் செய்வதுதான் நற்கிரியை. நம்முடைய வாழ்வின் மூலமாக, பேச்சு நடத்தின் மூலமாக ஒரு ஆத்துமாவை வெளிச்சத்திற்கு நேராக ஆண்டவரிடத்தில் நடத்தவே அழைத்தார். ஆத்தும தரிசனம், ஆத்தும கரிசனம் நமக்கு வேண்டும். இது இல்லாவிட்டால் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் இதை அடைய வேண்டும். நாம் எவரையும் ரட்சிக்க முடியாது, மாற்ற முடியாது. இது கர்த்தருடைய வேலை. நாம் நம்முடைய ரட்சிப்பை காப்பாற்றி கொண்டு, ரட்சிப்பின் சந்தோஷத்தை, தேவ சமாதானத்தை அனுபவித்து கொண்டு, அழைத்தவர் திட்டம் வகுத்தவர் நடத்துவார் என்று சும்மா இருக்கக்கூடாது. நமக்கென்று கொடுத்த வேலையை கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாக செய்ய வேண்டும். ஆச்சரியமாய் நடத்துவார். தமது அதிசயமான கிருபையை உங்களிடம் உங்களுடைய வேலையில் விளங்கச் செய்வார், உங்கள் குடும்பத்தில் விளங்கச் செய்வார். முற்றிலும் நான் நம்மை ஒப்பு கொடுத்து ஆவியானவருக்கு கீழ்ப்படுத்தி நடக்கும்போது, செயல் செய்யும் போது ஒரு சிறு பிள்ளை போல் கைப்பிடித்து நடத்துவது போல நடத்துவார். யோசேப்பு, தாவீது, ச எஸ்தர் இவர்களை நடத்தினாரே. சவுலின் சருதி ஏன் பாதியில் வீணாக போய்விட்டது? அவன் கீழ்ப்படியவில்லை. அதனாலே கீழ்ப்படியாமல் போனவருடையதும் கொடுக்கப்பட்டுள்ளது, மேன்மை அடைந்தவர்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. இவர்கள் சரிதியெல்லாம் வாசித்து பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள். நமக்கென்று முன்னதாகவே ஆயத்தம் பண்ணினதை மொத்தத்தையும் முன்னதாக அவர் அறிவிப்பதில்லை, காட்டுவதும் இல்லை, சொல்லுவதும் இல்லை. நம்முடைய கீழ்ப்படிதலின் செயலின்படி அடுத்து என்ன, அடுத்து என்ன என்பதை காட்டுவார், சொல்லுவார், உங்களிடமே சொல்லுவார். இதையும் நம்முடைய ஆவிக்குரிய மெச்சூரிட்டியை பொறுத்தது. கர்த்தர் என்னிடம் இப்படி இப்படி சொன்னார் என்று தம்பட்டம் அடிக்க மாட்டோம் என்ற நிலையை அறிந்த பின் தான் சொல்லுவார்.
இது அவருடைய மகிமை, நம்முடைய கனப்படுத்தி நம்மளை வழி நடத்துவதற்காகும், உற்சாகப்படுத்துவதற்காகும். இதை புரிந்து கொண்ட தாவீது உம்முடைய வழியையும் பாதையும் என காட்டும் போதியும் என்று ஜெபித்தான். பதில் கொடுத்தார். இந்த பயணம் முழுக்க முழுக்க நம்முடைய விசுவாசம் தேவ கிருபையோடு இணைந்து செய்வதாகும். யாருடன் நாம் கம்பேர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவசரப்பட்டு ஆதங்கப்பட்டு படபடப்பாகி வேர்த்து விருத்து திகைக்க வேண்டிய அவசியம் இல்லை. யுனிக்காக பாதை உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஜெபத்துக்கு தனித்தனியாக பதில் கொடுப்பார். இந்த தடை, வேதனை, பாடுகள் இதற்கு நாம் தான் காரணம் என்றால் உணர்த்துவார் ஆவியானவர். மன்னிப்பு பெற்று உதவி பெற்று மறுபடியும் சீராக நடக்கலாம். பயமே வேண்டிய அவசியம் இல்லை. நாம் மனுஷர்கள், அவர் கடவுள். அவர் கடவுளாகவே இருக்கட்டும், நாம் மனுஷராகவே இருக்கலாம். நாம் மனிதர்கள் தெய்வனாக மாற முடியாது. நம்மிடம் நிறைய குறைகள் உண்டு, அதை ஒத்துக்கொள்ளுங்கள். ஆனால் அதை சீர்படுத்தி கொண்டு நடக்க அவர் உதவி செய்வார். அதையும் நம்ம நடக்க வேண்டும், நாம் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை புரியவே இல்லை, குழப்பம் என்றால் வேண்டாம் அந்த குழப்பம். இதிலிருந்து பாடம் கற்றுக் கொடுத்து நீ ஸ்திரப்படுத்தி உங்களை நிலைநிறுத்துவார். ஒன்று பேதுரு அஞ்சு பத்து. எல்லாம் முடிந்து மேலே வந்ததும் தான் உங்களுக்கு தெரியும், ஓ இதற்காகத்தான் அந்த இதெல்லாம் நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரா என்று. நம்மை குற்றப்படுத்தி உட்கார வைக்க மாட்டார். முறுமுறுக்குவதை அவர் விரும்புவதில்லை. எதுவாக இருந்தாலும் விசுவாசத்தில் உறுதியாயிருந்து ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து வசனத்தை விளக்காக கொண்டு நடக்கும்போது இவள் இவள் என் பிள்ளை, என் இருதயத்துக்கு ஏற்றவள் என்பதை உலகத்திற்கு உங்களை உயர்த்தி காட்டாமல் அவர் விடவே மாட்டார், ஓயவே மாட்டார். மலையே நடுவே வந்து நிற்கிறது என்ற சூழ்நிலையாக இருந்தாலும் பயப்படாதீர்கள், உள்ளே பெரிய அற்புதம் நடக்கப் போகிறது என்று நினைத்து ஸ்தோத்திரியுங்கள். இதுதான் அவரையே சார்ந்திருக்கும் வாழ்வு. மலைகளை பெயர்த்து போடுகிறவர், புரட்டி போடுகிறவர், ஒரு தூசு உங்கள் மேலே விழ அனுமதிக்க மாட்டார். ஏனென்றால் நீங்கள் அவருடைய கண்மணி. நீங்கள் மனிதர்களை, சூழ்நிலையை, உங்களது உணர்வை பார்க்காமல் அந்த காணக்கூடா தெய்வத்தையே தரிசியுங்கள். மனக்கண்ணில் தரிசியுங்கள். உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். நீங்கள் கிரகிக்கக்கூடாத பெரிய அதிசயங்களை செய்வார். யோபு முப்பத்தி ஏழு அஞ்சு. கேளுங்கள், நம்புங்கள், நடவுங்கள். அவர் கரம் பிடித்து அதிசயங்களை காண பண்ணுவார். ஜெபிக்கலாம். தகப்பனே, கண்டு கொண்டேன் ஒரு பொக்கிஷத்தை, பிடிப்பேன் உமது கரத்தை. என் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும், என் கால்கள் உம் பாதையில் நடக்கும். கீழ்ப்படிவேன் இறுதி வரை. பரலோகத்தை அந்த ஒப்பற்ற வாழ்வை பூலோகத்தில் வாழ்வேன். சாட்சியாக நிற்பேன், உமது மகிமைக்கு பாத்திரமாய் ஜொலிப்பேன் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறேன் என் அருமை பிதாவே. ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைய சிந்தனைக்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட பாதையில் அடி பிறழாமல் நடப்பேன்.